உரகாப்பட்டி மாட்டுக்காரர்கள் கொடுக்க பரிசு கொடுங்க. ரொம்ப நன்றிண்ணே. இங்க மாடை உட்காருங்க, தள்ளி ஓடுங்க. இங்க மாட்டை தள்ளி ஓடுங்க. இங்க இருக்க மாடை ஏத்தி ஓடுங்க. இங்க அவுக்க கூடாது. காளைய காளையை இங்க அவுக்க கூடாதுன்னு சொல்றேன். கொஞ்சம் ஏத்தி ஓடுங்க. எல்லாமே பெருமாடுங்க. இங்க பாருங்க. அழகுடா மாடு அழகுடா. ஏன்டா ஓடுறீங்க? மாட்டை அகட்டி மட்டுங்கடா. மாடை அகட்டி மட்டுங்கடா. மாடை போடுங்க முதல்ல. திருப்பி திருப்பி பின்னாடி மாட்டை அகட்டி மட்டுங்க முதல்ல. உங்களை பின்னாடி ஓடுங்க. ஏ மாட்டுக்காரங்க ஏத்தி ஓடுங்கப்பா. சிங்கம் 2 பாயிண்ட்.
வர்றான் பாரு, வர்றான் பாரு.
தொடர்ந்து 2 நாளா கனமான மழை. அப்படி இருந்தும் இந்த நிகழ்ச்சியை வலு சேர்க்கிற விதமாக எங்களை அழைப்பு, அதாவது நாங்க பார்க்க வச்சதன் அடிப்படையில எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்த பல்வேறு கிராமத்திலிருந்து வருகை புரிந்த மாட்டின் உரிமையாளர் அவர்களுக்கும் மாடுபிடி வீரர் அவர்களுக்கும் இந்த பாரம்பரியமான நமது மஞ்சு விரட்டை மீட்டெடுத்து கொடுத்த மாணவ மாணவியர் அவர்களுக்கும் விழா கமிட்டியின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, பாப்பா பேரை சொல்லி உங்க பாங்கிட்டு
ஆ
இவன் கருவடி கால உன் பேரனையா பேர் சொல்லி விடு. கருவடி தம்பி பாலா வரது காலை ஊக்கப்படுது. அதுக்கடுத்து சிங்கமுத்து காலை.
எடுத்துட்டியா?
சிங்கமுத்து காலை ஊக்கப்படுகிறது.
இதுக்குன்னே நல்லா தெரியும் இந்த கேப்பில் கோத்தாலக்கு.
அருமையான காலை, அருமையான காலை, கவனமா இருக்கணும் சரிங்களா? அருமையான மருந்து வாங்க. குடிப்போம் குடிப்போம் குடிப்போம்.
இல்லை போகிறதே சரியில்லடி.
மூஞ்சி தொடச்சுங்க. பல்வேறு கிராமத்தில் இருந்து வருகை புரிந்து இந்த விழாவினை சிறப்பித்து கொடுத்த அனைவரும் ஆனா இந்த கட்டுமாடு அவுத்து வந்து பரிசு வாங்கிருப்பாங்க. ஆலங்குடி மாப்பிள்ள தானேஷ் அவர்களுக்கு, சுந்தரம் தமிழரசி குடும்பத்தார் அவர்களுக்கும், கார்த்திகேயன் குடும்பத்தார் அவர்களுக்கும், தர்மாகிய முத்து குடும்பத்தார் அவர்களுக்கும், குடும்பத்தார் அவர்களுக்கும், ஆலங்குடி பாக்கியராஜ் செந்தில்குமார் குடும்பத்தார் அவர்களுக்கும்.
போட போறாங்க சொல்றாங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஹலோ.
கொக்கராம்பட்டி சின்ராஸ்காரன் ராஜ்யத்துக்கு பாருக்கார இருக்கப்படுகிறது. சரி, அப்படியே ரைட்டு, ஓகே, வாங்க. கொடுத்தாச்சுலப்பா. சரி, ரைட்டு. சரி, சும்மா யாரும் கவரை கொண்டு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். ரைட்டு, பேண்ட் வட்டி அடிக்கணும். பேண்ட் வட்டி முன்னாடி வாங்க, தயவு செய்து வாங்க.
சும்மா காயத்தை போட்டுருவாங்க, சும்மா படம் தான்.
ஹலோ, வெளியாத்தூர் சென்றியர்களை பாருங்க, சிறப்பாக விளையாண்டுக்கிட்டு இருக்கு. ஆஹா, சிறப்பான ஆட்டம், கண்கொள்ளா காட்சியாக மிகவும் வெகு சிறப்பாக விளையாண்டு நல்லா நின்று நின்று விளையாடுறதுக்கால. வருட வருடம் எங்களது அழைப்புகளை ஏற்றி வருகை புரிந்த வெளியாத்தூர் சென்றியர் காலை.